திருநீலகண்டம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ASTRO Nandakumar, ASHWINI JYOTHIDAM, Trichy மற்றும் சென்னை. நம்ம ASHWINI JYOTHIDAM YouTube சேனலில் தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கிற டாரட் முறைப்படியான ராசி பலன் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரும் வருக வருக என வரவேற்கிறேன். இது வந்து ஒரு முற்றிலும் மாறுபாடான நிகழ்ச்சி. நம்ம சேனலை ரெகுலராக பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே தெரியும். ஒரு சாதாரணமான ஒரு ராசி பலன் நிகழ்ச்சி மாதிரி இல்லாமல் ஒரு ஒரு மாத பலன், ராசி பலன் இதெல்லாமே ஒரு டாரட் ஆரோட முறைப்படி அந்த பிரசனம் என்ன சொல்லுது, அந்த ஒவ்வொரு ராசி லக்னங்களுக்கும் என்ன மாதிரியான பலாப்பலன்கள் இருக்கும், என்ன மாதிரியான பரிகாரங்கள் செஞ்சுக்கணும், என்ன மாதிரியான வாழ்வியல் பழக்க வழக்கங்களை ஏற்படுத்திக்கணும் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஒரு முற்றிலும் மாறுபாடான நிகழ்ச்சி. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இதுக்கு முன்னாடி இந்த சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களையும் ஷேர் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதம், அதாவது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இந்த ஜூலை மாதம் இன்னைக்கு பிறந்திருக்கு. இந்த மாதம் ஒவ்வொரு ராசி லக்னங்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒவ்வொருத்தங்களும் ராசி தெரிஞ்சவங்க ராசியையும், லக்னம் தெரிஞ்சவங்க லக்னத்தையும், ரெண்டுமே தெரிஞ்சவங்க இந்த ரெண்டு ரெண்டு விஷயத்தையும் இன்டர்பிரேட் பண்ணி பார்த்தீங்கன்னா ராசிக்கு என்ன சொல்லியிருக்காங்க, லக்னத்துக்கு என்ன வந்திருக்கு, இந்த கார்டு என்ன சொல்லுது, இந்த கார்டு என்ன சொல்லியிருக்குன்னு பார்த்துட்டு அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி செக் பண்ணி பாருங்க. பலாப்பலன் கரெக்டாக இருக்கும். பழைய வீடியோஸ் எடுத்து பார்த்து நீங்கள் இந்த மாதம் என்ன நடந்ததுன்றதை, இந்த என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னாலும் ரொம்ப எக்ஸலண்ட்டாக வரும். நிறைய பேர் இதை வந்து நமக்கு ஃபீட்பேக் கொடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ உங்கள் மாதிரி மாதிரி தனிநபர் ஆலோசனை வேணும்னாலும், ஜோதிட ஆலோசனையாக இருந்தாலும் சரி, டாரட் ரீடிங் வேணும்னாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இது வந்து இன்னொரு டிஸ்கிளைமர் மாதிரியான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாசிட்டிவ் கார்டும் வரும், நெகட்டிவ் கார்டும் வரும். ஸோ நெகட்டிவ் கார்டு வர்றவங்க நமக்கு அவ்வளோதான், இது நெகட்டிவ் கார்டு இந்த மாதம் அப்படி தான் இருக்குன்ற மாதிரி இல்லாமல் அதில் சொல்லப்பட்ட வாழ்வியல் விஷயங்களை, சொல்லப்பட்ட பரிகாரங்களை பண்ணீங்கன்னாவே, இல்லைன்னா அந்த கார்டை பாஸ் ரிவர்ஸ் ஆக்கிட்டு பாசிட்டிவ் பண்ணி அதை பார்த்துட்டு வந்தீங்கன்னாலும் கூட நல்ல பலன்கள், சரியான வழியில நமக்கு ஒரு வழிகாட்டுதல் பிரபஞ்சத்தோட கருணையால் கிடைக்கும். சரி வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஸோ இந்த ஜூலை மாதம் பொதுவாக எப்படி இருக்கும், அதாவது இந்த இந்த ஜூலை மாதம் அனைத்து மக்களுக்கும் பொதுவாக ராசி ப லக்னம் இல்லாமல் பொதுவாக இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ராசி பலனுக்குள்ளே போகலாம். பொதுவாக இந்த இந்த மாதம் வந்து ஒரு ரிவர்ஸ் கார்டு தான் வந்திருக்கு. நல்ல கார்டு, பட் வந்து ரிவர்ஸில் இருக்குது அப்படின்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்த காலகட்டம் வந்து ஒரு மாதிரி சுயநலமில் சுயநலமான ஒரு நம்பிக்கை இல்லாத, ஒரு மகிழ்ச்சி குறைஞ்ச, தவறான நிர்வாகத்திறமை, த நிர்வாகத்தில் சில குழப்பங்கள், போலிகளை நம்புதல், பண சிக்கல்கள், அந்த மாதிரி தான் ஒரு மாதிரி காட்டுது. ஒரு புரிந்து கொள்ள முடியாத ஒரு நிலை, ஒரு மாறுதலான ஒரு நிலை அப்படிங்கிற மாதிரி காட்டுது. ஸோ பொதுவாக இந்த மாதிரி இருக்கிறவங்க ஜென்ரலாக எந்த ராசி லக்னங்களுக்கும் இல்லாமல் இந்த இந்த கார்டை பாசிட்டிவ் ஆக்கிக்கிறதுக்கு, இந்த மாதிரி இந்த கார்டை வந்து ரிவர்ஸாக இருந்ததை பாசிட்டிவ் ஆக்கிக்கிறதுக்கும், அப்போ அதில் கொடுக்கப்பட்ட நன்மைகள் அடையிறதுக்கும் நம்ம என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வ வழிபாடு.
குலதெய்வ வழிபாடு இந்த வருஷம், ஏதாவது பொதுவாகவே ஆடி மாதம் இப்போ பிறக்க போகுது. அப்போ இந்த ஆடி மாசத்துல வந்து நம்ம எல்லாருமே குலதெய்வ வழிபாடு பண்ணுவோம், ஆப்வியஸாக பண்ண தான் போகிறோம். ஸோ அது அது மாதிரி இல்லை, வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த மாதம் ஆரம்பத்திலேயே குலதெய்வ வழிபாடு இல்லைன்னா குடும்ப சடங்குகள், பாரம்பரியமாக ஏதாவது குடும்பத்தில் ஏதாவது பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் இயற்கை நடக்குது பாருங்க. இப்போ பொதுவாகவே ஆடி இருபத்தெட்டு ஆடி பதினெட்டுலாம் வந்து குலதெய்வத்துக்கு எடுத்து படையெல்லாம் போடுவாங்க. அது நடக்கும்போது இந்த மாதம் நிச்சயமாக நல்ல மாசமாக இருக்கும். இது வந்து ஜென்ரலாக எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம், எல்லாருமே செஞ்சு பழகிக்கலாம். ஸோ வாங்க பன்னெண்டு ராசி லக்னங்களுக்கு உண்டான விஷயங்களை பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு மேச ராசி மேச லக்னம். மேசத்தை ராசியாகவோ லக்னமாகவோ கொண்ட ரெண்டு நபர்களுக்கு வந்து இந்த மாதம், இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்குங்கிறத நம்ம டாரட் பிரசன்னப்படி பார்க்கலாம். மேச ராசி மேச லக்னத்திற்கும் இந்த மாதம் வந்து ஒரு பாசிட்டிவான கார்டு, பட் ரிவர்ஸில் தான் இருக்குது. அப்படின்னா கொஞ்சம் காசியஸாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும்னா, ஒரு பிடிவாதம் அதிகமாகிறது, அப்புறம் வந்து கற்பனை வந்து கற்பனையால் கொஞ்சம் தவறு பண்ணுறது, இல்லை ஒரு பெண் இல்லைன்னா ஒரு நம்பிக்கை உரியவர்களை அடிமைப்படுத்தி இல்லைன்னா அடிமை சம்மந்தப்பட்ட விஷயங்களை பண்ணுறது, இல்லைன்னா காட்டி கொடுக்குற மாதிரியான விஷயங்கள்ல சொல்லி இப்படி பயமுறுத்துறது, சதி ஆலோசனை, ஒரு தந்திரம் புரிதல், வஞ்சகம், இந்த மாதிரி விஷயங்களுக்கு பலியாகிற மாதிரி மேசராசி மேசலக்ன நண்பர்களுக்கு வந்து இந்த மாதம் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கு. அப்போ வந்து ஒரு குறுகிய எண்ணம், கோபம், தற்பெருமை, சகிப்புத்தன்மை இன்மை, ஆசையால் ஏமாற்றம், அனுபவம் இல்லாத ஒரு பலவீனமான பெண், இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நெகட்டிவான ஒரு காலகட்டம் வருது. அவங்களுமே இதை மாத்திக்கிறதுக்கு குலதெய்வ வழிபாடு மற்றும் குடும்ப பாரம்பரியம் இதே தான் வருது. ஸோ அந்த ஜென்ரல் விஷயத்துக்கும் இதுதான் வந்தது. மேசராசி மேச லக்னத்துக்கும் தயவு செஞ்சு குலதெய்வத்தை அட்லீஸ்ட் இன்னைக்கு அது இந்த வீடியோ பார்க்கும்போதாவது குலதெய்வத்தை நினைச்சிட்டு இந்த மாதம் நல்லபடியாக போகணும், இந்த மாதிரி நெகட்டிவிட்டி எதுவும் இல்லாமல் நல்லபடியாக இருக்கணுன்ற மாதிரி ஒரு நிமிஷம் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. டெய்லி காலையில் எந்திரிக்கும் போது கூட அவங்கள நினச்சிக்கோங்க. முடிஞ்சா போய் விளக்கேற்றுவாங்க. அப்படி இல்லைனாலும் போகிறதுக்கு ரொம்ப தூரம் வாய்ப்பு இல்லைனாலும் வீட்லையாவது குலதெய்வத்தை நினச்சி விளக்கேற்றிட்டு அந்த விளக்கை ஆரம்பிச்சிங்கன்னா குலதெய்வ அருளை பெற கிடைக்க கிடைக்கிற பட்சத்தில் இந்த மாதம் வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். அதனால் பணியிடத்தில் தடைகள் தாமதங்கள் ஏற்படும், வேலையில் வந்து ஒரு விரக்தி ஏற்படலாம், ஒப்பந்தங்களில் கொஞ்சம் குழப்பம் ஏற்படலாம், ப பங்குதாரர்கள்ட்ட கொஞ்சம் சில குழப்பங்கள் இருக்கலாம், இணைகள் நம்மளோட துணைவர் துணைவி அந்த மாதிரியான விஷயங்கள் அவங்கக்கிட்ட கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கலாம். ஒரு வஞ்சகத்துல நம்ம போய் விழுந்துராம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா குலதெய்வத்தை பிடிச்சிக்கிட்டிங்கன்னா இந்த மாசத்தை வந்து மேச ராசி மேச லக்னம் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக கொண்டு போயிடலாம். அடுத்தது ரிஷப ராசி ரிஷப லக்னம். ரிஷப ராசி ரிஷப லக்னத்திற்கு ரொம்ப சூப்பரான சக்தி கார்டு வந்திருக்கு. அப்படின்னா இந்த ஸ்ட்ரென்த் கார்டு. இந்த ஸ்ட்ரென்த் கார்டில் நமக்கு என்ன என்ன சொல்லப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதிரி உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது, குழந்தை பாக்கியம் குழந்தை பாக்கியம் சம்மந்தப்பட்டவங்க வந்து அதுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க அதை நோக்கி போகிறது, அப்புறம் வந்து ஒரு ஆண்மை குறைவுகள்லாம் நீங்கிறது, காதலில் வெற்றி அடைகிறது, ஒரு மந்திர சக்தி உண்டாகிறது, இதெல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்குது. தைரியம், உறுதி, உணர்ச்சி கட்டுப்பாடு, கீழான உணர்வுகள் வீழ்தல், ஒரு பெண்ணோட உதவி, அதிகாரத்துவம், அறிவு மற்றும் உணர்வுகளை தூண்டப்பெறுதல், இந்த மாதிரி ஒரு சக்தி, பொறுமை, கட்டுப்பாடு, இரக்க குணம், மனமுதிர்ச்சி, எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு நிலை, ஒரு விலங்கும் தெய்வீகமும் சமநிலையில் இருக்கிறவங்க மாதிரி ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு சிங்கத்தை அப்படியே ஆஃப் பண்ணி வச்சிருக்கிற மாதிரி ஒரு அன்போட தடவி கொடுத்து அதை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கிற மாதிரியான ஒரு விஷயத்துல தான் வருது. என்ன இருந்தாலும் ஒரு ஆழ் மனதில் சிறு சிறு பயங்கள், நிலையில்லாத சிந்தனை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அதை கொஞ்சம் மாற்றிக்கிட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து பிறருக்கு ஆலோசனை வழங்கக்கூடிய அளவுக்கு நல்ல அனுபவங்களும் மனமுதிர்ச்சியும் இருக்கும். கருணையும் தாய்மை குணமோடு இருப்பாங்க. எந்த மாதிரியான அபாயகரமான சூழ்நிலை கூட எதிர்கொள்வாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பாசிட்டிவ் இல்லை இருந்தாலும் மனசுல எதுவும் பயம் இல்லாமல் இருந்தாங்கன்னா இந்த மாதம் வந்து ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கு நல்ல மாதமாக இருக்கும். அடுத்தது பார்ப்போம். அடுத்தது மிதுன ராசி மிதுன லக்னம். ஸோ மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கு இந்த இப்போ வந்து இரண்டு செங்கோல்கள் கார்டு ரிவர்ஸில் இருக்குது. எல்லாமே வந்து ஒரு ரிவர்ஸில் இருந்தாலும் நோக்கம் நிறைவேறும், பெருமையும் செல்வமும் ஸ்திரத்தன்மையும் ஒரு விஷயங்களில் கிடைக்கும். ஆச்சரியப்படுற அளவுக்கு எதையும் சமாளிக்கிற ஒரு திறமை, அறிவு இருக்கும். Will power increase ஆகும். அனுபவமின்மை, முறை முடிவுகளில் பின்னடைவு மற்றும் தாமதம், பயம், திடீர் வருகை, எதிர்பாராத ஏமாற்றம் மற்றும் செய்தி, உணர்வு ரீதியான பிரச்சனை, இந்த மாதிரி இருக்குது. சுற்றி இருப்பவர்கள்ட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதாவது ஒரு நோக்கம் நிறைவேறி நல்ல விஷயங்களும் இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் நெகட்டிவிட்டி, தாமதம், பயம், திடீர் வருகை, ஒரு குழப்பம், இந்த மாதிரியான ஒரு நெகட்டிவ் விஷயமும் இருக்குது. ஸோ அதனால் அவங்க வந்து பொதுவாகவே சுற்றி இருப்பவர்கள்ட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அவங்களோட தொல்லைகளும் ஏமாற்றமும் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. யாரையும் சார்ந்து இருக்காமல் தனித்து இயங்குவதே அவங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கணும். காலபைரவர் வழிபாடு, பைரவர் கோயில் எங்கேயாவது இருக்கும்போது பைரவர் கோயில் போய் விளக்கு போடுறதோ, இல்லை தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி, அஷ்டமிகளில் போய் த பைரவரை வணங்குறதோ வந்து, இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் வணங்குறது வந்து இவங்களுக்கு வந்து இந்த அனைத்து பிரச்சனைகளையும் அந்த அனைத்து பின்னடைவுகளுக்கும் ஒரு நிவாரணம் கிடைக்கும், அதெல்லாமே நீங்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இவங்க வந்து காலபைரவர் வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிட்டாவே இந்த மாதம் வந்து கொஞ்சம் நல்ல மாதமாக இருக்கும். அடுத்தது கடகராசி கடக லக்னம். கடகராசி கடக லக்னத்திற்கும் ஒரு பாசிட்டிவ் கார்டு, பட் ரிவர்ஸில் இருக்குது. பத்து நாணயங்கள் கார்டு, இந்த கடைசி கார்டு. அந்த கார்டு வந்து ரிவர்ஸில் இருக்கும்போது என்ன மாதிரியான பலாப்பழங்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே ஒரு செல்வம், கட்டுப்பாடு, உயில் பத்திரம் போன்றவற்றில் கொஞ்சம் சிக்கல்கள், பண விஷயமாக வீட்டில் வந்து ஒரு ஒப்பந்தம் வந்து சரியாக ஆகாமல் போகிறது, நியாயமான இடங்களில் ஒரு வழக்குகளோ திருட்டோ நஷ்டமோ ஏதோ ஒரு குழப்பங்களோ தடை தாமதம், பொருளாதார சீரழிவு, இந்த மாதிரி ஒரு எதிர்மறை பண இழப்புகள், துரதிர்ஷ்டம் மாதிரி ஒரு நெகட்டிவ் கார்டாக தான், நெகட்டிவான பலன்களை தான் அது காட்டுது. ஆக்சுவலி இந்த ப்ளஸ் ப்ளஸ்ஸாக இருக்கக்கூடிய இந்த பாசிட்டிவ் கார்டு ரொம்ப சூப்பராக எக்ஸலண்ட்டாக இருக்கும்.
ஒரு நிலையான வெற்றி, குடும்ப பாதுகாப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ இப்போ ரிவர்ஸில் இருக்கும்போது கொஞ்சம் பணம் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திருடு போகிறதோ, மோசடி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கோ, ஒரு தவறான வணிக விஷயங்களை உருவு ஏற்கப்படுறதோ, இந்த மாதிரி கொஞ்சம் நெகட்டிவ் காட்டுது. ஸோ பொதுவாக மூதாதையர்கள் சம்மந்தப்பட்ட ஏதாவது பித்திருக்காரியங்கள் வழிபாடுகளோ, இல்லை மூதாதையர்களுக்கு அவங்களுக்கு ஏதாவது திதி தர்ப்பணங்கள் ஏதாவது வந்தாங்கன்னா அதை முறையாமல் கொடுக்க முறையாக கொடுக்குறதோ, இந்த மாதிரி விஷயங்களை வந்து இந்த பித்திரு தோஷத்துக்கான ஏதாவது சாந்தி பண்ணிக்கிட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் இந்த மாதம் அப்படிங்கிறது. ஸோ வாடி அமாவாசை கன்ஃபார்ம்டாக வரும்போது அதை தவிர ம மறக்காமல் அதை வந்து நல்லபடியாக எடுத்துக்க வேண்டியது ரொம்ப முக்கியமாக இருக்குது. இல்லைன்னா தேவையில்லாத அந்த பரம்பரை நோய், பரம்பரை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு தேவையற்ற விஷயங்களால் ஏற்படக்கூடிய பொருளாதார பிரச்சனைகள் அப்படிங்கிற மாதிரிலாம் காட்டுது. ஸோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ அடுத்தது வந்து சிம்ம ராசி சிம்ம லக்னம். சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்? சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கும் கொஞ்சம் டஃப்பான மாதமாக தான் இந்த மாதம் இருக்க போகுது. ஸோ அதுக்கான சரியான பரிகாரங்களை பண்ணிக்கங்க, பயப்பட வேண்டாம். ஒரு எதிர்காலத்தை நினைத்து ஒரு பயம், ஒரு உணர்ச்சி சிக்கல்கள், ஒரு பின்னடைவுகள், ஒரு தூக்கம் இல்லாமல் ஒரு மாதிரி கெட்ட கனவு, வருத்தம், போராட்டமான சூழ்நிலை, ஏதாவது போராடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயம், எதுவாக இருந்தாலும் நம்மளே பண்ணியாக வேண்டியிருக்குங்கிற மாதிரியான ஒரு நிர்பந்த அழுத்தமும் ஒரு ஆபத்தான சூழ்நிலைகளும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி காட்டுது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தால் அனைத்து பிரச்சனைகளையும் சமாளிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் விஷயங்களும் இருக்குது. ஸோ அதனால் டோட்டலாக பயந்துக்க வேண்டாம். இது ரிவர்ஸாக வந்தால் தான் ரொம்ப பயப்படணும். இது ரொம்ப ரிவர்ஸாக லாங்குவேஜ் ரிவர்ஸ் பிரச்சனை தான், பட் ஆனால் ரொம்ப பயப்படாமல் இருக்கலாம். உறவுகள்கிட்ட கொஞ்சம் முகம் கொடுத்து பேச முடியாத நிலையோ, இல்லை ஒரு நம்பிக்கை உரியவர்கள்ட்ட ஒரு சில துரோகங்களோ, இல்லை அவங்களோட வார்த்தைகளை அவங்க நம்மள வார்த்தைகளால் கொல்றதோ, இல்லை இப்படி இருக்கும், நடக்காத ஒரு விஷயத்தை நினச்சி கலங்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனும் காட்டுது. ஒரு ச தவறான வழியில் மனம் போகாமல் கொஞ்சம் மனசை வழிகாட்டுறதோடு இருந்தால், முடிஞ்சால் நைட்டு இரவு நேரங்களில் ஏதாவது நல்ல புத்தகங்கள் படிக்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல பரிகாரமாக இருக்கும். அதே போல் இவங்களும் இந்த மூ மூத்தோர்கள், அதாவது உறவுகள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கிற மாதிரி குலதெய்வ வழிபாடு பண்ணுறதுனாலும் கூட இந்த சிம்மராசி சிம்ம லக்னத்திற்கு இந்த மாதம் வந்து கொஞ்சம் பாசிட்டிவ் மாதமாக இருக்கும். அடுத்தது கன்னிராசி கன்னி லக்னம். கன்னிராசி கன்னியா ராசி கன்னி லக்னம் இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பரான கார்டு வந்திருக்கு. அந்த சூரியன் கார்டு ரொம்ப சூப்பரான கார்டு. பொதுவாகவே அவங்களுக்கு வந்து ஒரு பெயர் புகழ் கிடைக்கிறது, ஒரு அரசு காரியங்களில் வெற்றி உண்டாகிறது, அரசு வேலை கிடைக்கிறது, இல்லை அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பாசிட்டிவாக இருக்கிறது, ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கிறது, வெற்றி, வளமை, நேர்மை, உற்சாகம், விடியல், பயணம், வசியம், ஆற்றல் அப்படின்னு எல்லாம் பாசிட்டிவாக இருக்குது. உண்மையான ஒரு ஒரு இருக்கக்கூடிய காதல் இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் வெற்றி பெறும் அப்படிங்கிறதும், திருமண வாழ்வு ஏதாவது விஷயங்கள்ல இப்போ இப்போ தான் ரீசெண்டாக கல்யாணம் ஆனவங்களுக்குலாம் வந்து கன்னிராசி கன்னியாகிறதுக்கு ஒரு நல்ல திருப்திகரமான ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான வாழ்வு அடையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பெண்களால் நன்மை உண்டாகும்.
விரைவில் மகிழ்ச்சியான சுற்றுலாவோ இல்லை ஏதோ ஒரு லாபம் தரக்கூடிய ஒரு பயணங்கள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதன் மூலம் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா மதிப்பு மரியாதை சம்பாதிச்சுக்கிறதுக்கான விஷயமும் ஒரு மேலாண்மை தன்மையெல்லாம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி, யாரோட கட்டுப்பாடுகளும் அறிவுரையும் கேட்க மாட்டாங்க, தேவையில்லாத விஷயத்துக்கு தலையிட மாட்டாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் பாசிட்டிவாக தான் இருக்குது. அறிவு அடுத்தவங்களுக்கு அரவணைச்சி அன்போடு இருந்து காரியம் சாதிச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு எந்த பரிகாரமும் தேவையில்லை. அடுத்த துலாம் ராசி துலா லக்னம். துலாம் ராசி துலாம் லக்னத்திற்கு இந்த மாதம் வந்து ஏழு வாள்கள் கார்டு ரிவர்ஸில் இருக்குது. ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வந்து ஒரு முடிவெடுக்க முடியாமல் இருக்கிறது, இது பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறது, ஒரு சோம்பல், ஒரு நரம்பு தளர்ச்சி, இயக்கமின்மை, சரியாக துவங்காததுனால அந்த காரியத்தை முடிக்கிறதுக்கான ஒரு தயக்கம், நல்ல புத்திமதி தேவைப்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்குது. தேக்க நிலை, குறைந்த ஆற்றல், அலட்சியம், மோசடி, நேர்மையான விஷயங்கள், இருமடங்கு சோதனை, மீண்டும் இழப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டங்கள், தேவையற்ற வக விவகாரங்களை சிக்கிறது, இது மாதிரி ஒரு சோதனையான காலமாக தான் துலா லக்னம் துளாராசி காட்டுது. தொழில் மற்றும் நட்புகளில் சரியான கூட்டு விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஒரு சட்டத்துக்கு புறம்பான விஷயங்கள் எதுலையும் கவனம் செலுத்தாமல் இருக்கணும். ஸோ எப்படி இருந்தாலும் கருடாழ்வார் வழிபாடு, அனுமன் வழிபாடு, விநாயகர் வழிபாடு, சரபேஸ்வரர் வழிபாடு, இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் பிடிச்சிக்கணும். அனுமனோ விநாயகரோ சரபேஸ்வரரோ இல்லை வந்து கருடாழ்வாரோ, இது வந்து நீங்கள் இப்போ கும்பிட ஆரம்பிச்சிங்கன்னா, இல்லை அட்லீஸ்ட் அவங்கள்ட்ட ஒரு பிரார்த்தனை வச்சிங்கன்னா இந்த மாதம் வந்து துளாராசி துளாலக்னத்துக்கு நிச்சயமாக நல்ல மாதமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதான் முன்னாடி சொன்ன மாதிரி பயமுறுத்துறதுக்கு இல்லை, பாசிட்டிவ் ஆக்கிக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறது தான், எச்சரிக்கை கொடுக்கறதுக்கு தான் வழியே. நீங்கள் மைண்டில் வந்து அது எதையாவது வச்சு நினச்சி கொள்ள குழப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அடுத்து விருச்சிக ராசி விருச்சிக லக்னம். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கும் இந்த மாதம் வந்து கொஞ்சம் நெகட்டிவாக தான் காட்டுது. பொதுவாகவே ஒரு குறுகிய எண்ணம், கோபம், தற்பெருமை, வழக்கு விவகாரங்கள்லாம் தவிர்க்கணும். வேண்டும்னே எதுவும் தேவையற்ற விவகாரங்களை தலையிடுவதை அவங்கள அவங்களா ஓரமாக நின்றுக்கணும். போராடிய பிறகும் கொஞ்சம் தோல்வி அடையக்கூடிய நேரடி தாக சொல் தோல்விக்கு சாக்கு தேட வேண்டிய ஒரு நிலைமை, போட்டி மனப்பான்மை, இது மாதிரி ஒரு கொஞ்சம் கடுமையான உட இதெல்லாம் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு ரிலாக்ஸ்டாக இந்த மாதத்தை அவங்க பண்ணாங்கன்னா, ரொம்ப ரொம்ப அக்ரஸிவான ஒரு மைண்ட் செட்டில் இல்லாமல், ப்ரொக்ரஸிவாக ஒரு மாதிரி இல்லாமல் கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸ்டாக பண்ணாங்க, கொஞ்சம் நல்லா ஒரு ஓய்வு எடுத்து ஓய்வு எடுத்து பண்ணாங்கன்னாவே போதும் விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கு. இல்லைன்னா எப்பவும் போல் இருந்தாங்க, இல்லை எப்பவும் போல் ப பதட்டமாக இருந்தாங்கன்னா, ஒரு ஆன்சைட்டி அதிகமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் அதிகமாக தேவைப்படும். எஃபர்ட் போட்டும் கொஞ்சம் பிரச்சனை வர்றதுக்கு தான் வாய்ப்பு காட்டுது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. ரெஸ்ட்டு, ரிலாக்ஸ், அவ்வளோதான் விருச்சிக ராசிக்கு. இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கு இந்த மாதத்தை நல்லபடியாக அமைச்சுக்கிறதுக்கு. அடுத்து தனுசு ராசி தனுசு லக்னம்.
தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கும் ரிவர்ஸ் கார்டு தான் வந்திருக்கு. இந்த மோ தொடர்ச்சியாக ரிவர்ஸ் கார்டாக தான் வருது இந்த மாதத்துக்கு. ஏன்னா ஃபஸ்ட்டே ரிவர்ஸ் கார்டு வந்ததுனால கொஞ்சம் அப்படி இருக்கலாம். ஓகே, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முன்னாடியே சொல்லியிருந்தோம், அந்த நோக்கமும் நிறைவேறும், பெரு பெருமை, ஸ்திரத்தன்மை இதெல்லாம் நிறைய இருக்கும். Will power increase ஆகுது. ஏற்கனவே அது கார்டுக்கு வந்திருக்கு. சுற்றி இருப்பவர்கள்ட்ட மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி காவல் காலபைரவரை செவ்வாய்க்கிழமை வழிபட்டாவே போதும். இவங்களுக்கும் அந்த முன்னாடி சொன்ன ராசி ஏதோ வந்தது, அவங்களுக்கும் கிட்டத்தட்ட இதே மாதிரி இருக்குது. ஸோ காலபைரவரை செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் வணங்குறதும் அனைத்து பிரச்சனைகளும் தீர்த்துரும். கூட இருக்கிறவங்கள்ட்ட மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களை யாரையும் சார்ந்து இருக்காமல் தனித்து இயங்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயம். ரொம்ப நெகட்டிவ் இல்லை, பரவாயில்ல தான். பட் எண்ணங்களும் நிறைவேறும், பாசிட்டிவும் இருக்குது. அடுத்து வந்து மகர ராசி மகர லக்னம். மகர ராசி மகர லக்னத்திற்கும் ஒரு ரிவர்ஸ் கார்டு, எழுபது இரண்டு நாணயங்கள் கார்டு. அப்போ அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலையை அல்லது திட்டத்தை காப்பாற்ற முடியாமல் போகிறது, செலவு, ஒரு சூழ்நிலை கைவிட்டு போகிறது, தவறான முடிவு, திணறுதல், வளர்ச்சியற்ற ஒரு குழப்பம், இரண்டு கட்டா நிலை, விரயம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இவருக்குமே காலபைரவர் வழிபாடு, உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறதும், ஏதாவது கொஞ்சம் வாக்கிங் போகிறது, இல்லை கொஞ்சம் கான்சியஸாக சாப்பிட்றது, கொஞ்சம் நியூட்ரிஷனாக டயட்டை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறது, பண விவகாரங்களில் கொஞ்சம் கவனமாக குழப்பம் இல்லாமல் தெளிவாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பந்திச்சந்த விஷயங்களை ரொம்ப தலையிடாமல் இருக்கிறதும் இவங்களுக்கு வந்து நன்மை கொடுக்கும் மகர ராசி மகர லக்னத்திற்கு. அடுத்தது வந்து கும்பராசி கும்பலக்னம். கும்பராசி கும்பலக்னத்துக்கு இந்த கார்டு வந்துருச்சு, சிம்மத்துக்கு வந்த கார்டு. ஸோ அவங்களுக்கும் சொன்னேன், இந்த மாதம் வந்து தொடர்ச்சியாகவே இது மாதிரி ரெண்டு ரெண்டு நாலு ராசி இதுலேயே வந்துடுது. இதுக்கு ரெண்டும் பழைய ஒரு இதுக்கு அவங்களும் வந்து இந்த அந்த இரவில் நினைக்காத நினச்சி கலங்குறது, அப்புறம் வந்து உறவுகள்கிட்ட முகம் கொடுத்து பேச முடியாத ஒரு நிலை ஏற்படுறது, எதிர்கால பயம், உணர்ச்சி சிக்கல்கள், துக்கம், வருத்தம், போராட்டமான சூழ்நிலை, போராடிக்கிட்டே இருக்க வேண்டிய ஒரு சொல்ல குழப்பம், எதுவாக இருந்தாலும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் இல்லாத மாதிரி ஒரு ஃபீலு, தனிச்சு இயங்குற மாதிரியான ஒரு குழப்பம், இதெல்லாம் இருக்கும். நடக்காத நினச்சி குழப்ப வேண்டாம். நைட்டில் வந்து ஏதாவது புக்கு படிச்சுட்டு போடுங்க. ரொம்ப யோசிச்சுட்டு குழப்பிட்டு இருக்காமல் இருந்தாவே இந்த மாதத்தை வந்து அவங்க பாசிட்டிவ் ஆக்கிக்க முடியும். மோர் மோரோவர் அவங்க வந்து குலதெய்வ வழிபாடு, கொஞ்சம் மைண்டை ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு வழிகளை பார்த்தா கும்பராசி கும்பலக்னம் இந்த மாதம் நல்லாயிருக்கும். அடுத்தது மீனராசி மீன லக்னம். மீனராசி மீன லக்னத்திற்கு இந்த மூணு கார்டு வந்திருக்கு, சந்திரன். ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மனம் ரீதியான விஷயங்கள்ல ஒரு மாயத்தோற்றம், மனக்குழப்பம், மனோபலம் நீங்கி புதிய வாழ்வு பிறக்கிறது, வெளியூர் பிரயாணம் செல்ல வாய்ப்புகள் ஏற்படுறது, உள்ளுணர்வு, கற்பனை திறன், கனவுகள், சில சமயம் நல்ல மனோசக்தி செயல்படுதல், பொழுதுபோக்கு, பயம், இருட்டு, கூடாத விஷயங்கள், காதல், மறைமுகமான எதிரிகள் அப்படின்லாம் காட்டுது.
இது வந்து ஒரு பாசிட்டிவ் பண்ணாலும் இந்த மூட் ஸ்விங்கை குறைச்சிக்கிட்டு கொஞ்சம் மனசை கொஞ்சம் தெளிவாக வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா பண விஷயங்களில் ஜாமீன் கொடுக்குறது மற்ற விஷயங்களை மட்டும் தவிர்த்துக்கணும். ஒருவருக்கு ஒருவர் ஒரு மாதிரி நம்பிக்கையற்ற நிலையில் இருக்கிறதுனால உறவுகள்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதும், தூக்கமின்மையும் மன அழுத்தம் இதெல்லாம் இருந்ததுன்னா அதை கொஞ்சம் மாற்றிக்கிறதுக்கு, அதிக வேலை பளுவெல்லாம் குறைச்சிக்கிறதுக்கு, சோர்வு இல்லாமல் இருக்கிறது கொஞ்சம் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். கொஞ்சம் தியானம், ஆத்ம ரீதியான ஒரு தியானங்களோ, ஒரு மாதிரி உள்ளொளி பெருக்கிறதுக்கான ஒரு பேரானந்தம் சம்பந்தப்பட்ட ஒரு ஆன்மீக பயிற்சிகள், நல்ல ஓய்வு, தியானம் தான் உங்களுக்கு வந்து தற்போது பரிகாரம். அம்மன் வழிபாடுகள் உத்தமம் சேர்க்கும். தொழில் மற்றும் போட்டி இதெல்லாம் கொஞ்சம் குழப்பம் இருந்தாலும் ஏதாவது ஒரு அம்மன் வந்து வழிபாடு பண்ணும்போது இந்த இந்த மாதத்தை வந்து மீனராசி மீன நண்பர்கள் நல்லபடியாக அமைச்சிக்க முடியும். ஸோ இதுதான் பன்னெண்டு ராசி லக்னங்களுக்கு உண்டான ஒரு டாரட் ரீதியான ராசி பலன். இது வந்து கோச்சாரங்களில் வச்சு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய இந்த கோச்சாரங்களை பொறுத்து இருக்கக்கூடிய அந்த ராகுக்கு இது பயிற்சிகள், சனி குரு அதை அந்த இதெல்லாம் இல்லாமல் இது முற்றிலும் மாறுபாடான ஒரு டாரட் சின்னங்களை வச்சு அந்த தாந்திரிக கார்டுகளை வச்சு இந்த ஒவ்வொரு ராசி லக்னங்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. இது வந்து ஒரு தனி மனிதர்களுக்கும் இப்போ ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னாலும் இதை பண்ணலாமா, என்ன பண்ணிட்டு பண்ணலாம், என்ன செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு கீழே இருக்கிற நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. உங்களோட ஜோதிடத்தையும் தாண்டி நிறைய விஷயங்கள் இதை வச்சு சாதிக்க முடியும். ஸோ இதே மாதிரி தான் ஒவ்வொரு மாதமும் முடிஞ்ச அளவுக்கு ட்ராக் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறேன். பழைய வீடியோஸும் செக் பண்ணி பாருங்கள். நண்பர்கள்ட்டையும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. ஸோ அப்போ தான் இன்னும் அடுத்தடுத்த வீடியோஸ் போகிறதுக்கு கொஞ்சம் பூஸ்டப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். திருநீலகண்டம். வாழ்க வளமுடன்.